சாதிவாரி கணக்கெடுப்பு என் அரும் தம்பி தங்கைகள் புரிஞ்சுக்கணும். இந்த இடஒதுக்கீடு, இடப்பகிர்வு முறை, இந்த இடப்பங்கீட்டு முறை ஏன் வந்தது? ஏன் வந்தது? நான் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கேன். பல நூறு ஆண்டுகளா கல்வி மறுக்கப்பட்ட பிள்ளைகளா நாம இருந்தோம். உரிமை மறுக்கப்பட்ட சமூகமா இருந்தோம். எதன் பொருட்டு? சாதியின் பொருட்டு. எந்த சாதியின் பொருட்டு எனக்கு கல்வி, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதே சாதியின் பொருட்டு அந்த கல்வி அதிகாரம், அரசியல் அதிகாரம் எல்லாம் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று போராடி பெற்ற உரிமைதான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். 50 பேர் இருக்கிற ஒரு வீட்டுக்கு 5 பேருக்கான சாப்பாட்டை அனுப்பாதே. 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 50 பேருக்கான சாப்பாட்டை கொடுக்காதே. 50 பேர் இருக்க வீட்டுக்கு 50 பேருக்கான சாப்பாட்டை அனுப்பு. 5 பேர் இருக்கிற வீட்டுக்கு 5 பேருக்கான சாப்பாட்டை அனுப்பு. சமூகத்தில் பிரச்சனை இல்லை. இதுதான் நம்ம கோட்பாடு. இதை எப்படி சொல்கிறோம்? எடுத்து கொடுக்காதே, எண்ணி கொடு. அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதுதான் நம்ம கேட்க. இப்ப வன்னியருக்கு எங்க ஐயா 20 விழுக்காடு கேட்டார்கள். இப்ப 10 விழுக்காடு கேட்டு போராடுகிறார்கள். 10.5 கொடு, 10.5 வேண்டாம், எண்ணிரு. இதை நான் சொல்லல, எங்க ஐயாவே சொல்றார், எண்ணிரு. என்ன நாள் வன்னியர் 2 கோடியா எவ்வளவு வருது? 15 வருதா கொடுத்து. ஐயா நீங்க சொல்ற அளவுக்கு இல்லையா, 8 விழுக்காடு தான் வருது என்றால் 8 விழுக்காட்டை கொடு, எதிர்க்காமல் ஏற்போம். இதுதான் எங்க கோட்பாடு, நிலைப்பாடு. புரியுதுன்னு நினைக்கிறேன். அவரவருக்கு உண்டானதை அவரவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப பகிர்ந்து கொடு. இதுதான் நியாயமான சமூக நீதி. இல்லை என்றால் அது அநீதி என்பதுதான் நாங்கள் முன்வைக்கிற விவாதம், வாதம், தர்க்கம். எனக்கு உண்டானது எனக்கு, என் தம்பிக்கு உண்டானது அவனுக்கு, என் தங்கைக்கு உண்டானது அவனுக்கு, என் பெரியப்பன் சித்தப்பனுக்கு உண்டானது அவனுக்கு என்றால் எங்களுக்குள் போட்டி இல்லை, பொறாமை இல்லை, மோதல் இல்லை, சண்டை இல்லை, ஒன்றாயிரும். இதுதான் பிரச்சனை. ஆனால் அது ஆகிவிடக் கூடாது என்பதற்காக இவன் சாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிறான். இதுல என்ன பிரச்சனை சொல்லு? டேய், 10 நாள்ல 5 கோடி பேருக்கு SIR form, அந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திருத்தத்தை, அந்த வடிவத்தை கொடுத்து விட முடியும் என்றால், 10 நாள்ல கொடுக்க முடியும் என்றால் 10 மாசத்துல எடுக்க முடியாதா? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாதா? எடுக்க முடியும். ஏன் எடுக்க மாட்டா? எடுத்தால் எத்தனை ஆண்டுகளா என் உரிமையை நீ பறிச்சு தின்றுக்காங்கிறது வெளிப்பட்டு போயிடும். அதனால நீ பயப்படல. ஐயா எம்ஜிஆர் எடுக்கல, சட்டநாதன் அம்பாசங்கர் அறிக்கையெல்லாம் ஏன் குப்பையில போட்டாங்க? எடுக்கல. எம்ஜிஆர் எடுக்க மாட்டார். எடுத்தால் அவருடைய சாதி மேனன் எவ்வளவு? ஒரு வார்டு கவுன்சிலரா கூட ஐயா வென்றிருக்க முடியாது.
ஆனால் தொடர்ந்து 13 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடுக்க மாட்டார்கள். எடுத்தால் அவர்கள் எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். ஐயா கருணாநிதி அவர்கள், அவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். எடுத்தால் அவர்கள் எவ்வளவுன்னு தெரிஞ்சிடும். விளங்குதா? புரியுதுன்னு நினைக்கிறேன். 16 விழுக்காடு, 14 விழுக்காடு, 14 விழுக்காடு கவுண்டர், 14 விழுக்காடு, 16 விழுக்காடு பறையர், 18 விழுக்காடு வன்னியர், 14 16 விழுக்காடு முக்குலத்தோர், கள்ளர், மறவர், அகமுடையர். இந்த எண்ணிக்கையில் இருப்பவனுக்கு உரிய பிரதிநிதித்துவம் எங்க என்ற கேள்வி வந்துடும். விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்ப அதனால இவர்கள் எடுக்க மறுக்கிறார்கள். ஆனால் உலக இந்திய நிலப்பரப்பிலே, இந்திய துணைக்கண்டத்திலே சமூக நீதி என்ற வார்த்தையை அதிகம் உச்சரிப்பவர்கள் திராவிடர்கள், திராவிட ஆட்சியாளர்கள். ஆனால் இந்த சமூக நீதி என்ற வார்த்தையை உச்சரிக்காத பீகார் எடுக்கிறது, தெலுங்கானா எடுக்கிறது, கர்நாடகா எடுக்கிறது, அதெல்லாம் இருக்கிறது. இவர்கள் கூட்டணி வச்ச கட்சி, இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள் காங்கிரஸ், இவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த காங்கிரஸ் சீதாராமையா 10 நாள் பள்ளிக்கூடத்தை விடுமுறை விட்டு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டு வா உடனே. இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார் காங்கிரஸ். ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவின் முதல்வர், அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறார்.